கவர்மெண்ட் வந்து பப்ளிக்காக தானே, பப்ளிக் வந்து நாங்கள் வாழ உரிமை இல்லாமல் எங்கள் வாழ்வாதாரத்தை அளிக்கிறாங்க, இவ்வளவு ஆண்டுகளாக அரசு எங்கே போச்சு அப்படின்னு பொறுமையாக கையாளுறாங்க இந்த மாதிரி விஷயங்கள். கமிஷன் ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு எல்லா news சேனல்லையும் வந்து அப்பியர் ஆகி நான் பேசிட்டேன், எனக்கு வந்து இது இன்னும் இத்தனை நாள் வரைக்கும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி சொல்றவர் நீதிமன்றம் இருக்குல்ல, நீதிமன்றத்திலேயே மனு தாக்கல் செய்யல. ஒரு புகார் கொடுத்தா எடுத்த உடனே அந்த புகார் வந்து விசாரணை செய்ய மாட்டாங்க, கிடப்புல போட்டுடுறாங்க. அவங்களுக்கு மரியாதை இல்லைன்னு சொல்லும் பொழுது வழக்கறிஞர் வந்து ஒரு காவல் நிலையத்துக்கு போறாரு, ஆனா சும்மா போக போறது கிடையாது. போனா அந்த வழக்கறிஞரும் சேர்த்து மிரட்டுறாங்க. புகாரும் கொடுக்க முடியாது, வெளியே ஃபுல் அசிங்கமும் ஆயிருச்சு, நம்ம அந்த பணத்தை எப்படியாவது அரேஞ்ச் பண்ணணும்னு சொல்லி சுத்துவாங்க, பணத்தை அரேஞ்ச் பண்ண முடியாது. அதனால என்ன பண்ணுவாங்க, தற்கொலை ஒரு முடிவாகி தற்கொலை பண்ணிட்டு இறந்துடுறாங்க.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். உலகத்துல பல குற்றங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கு. நீதி பெற்று தர வேண்டிய நீதிபதிகளே, அது மட்டும் இல்லாம வழக்கறிஞர்களே வந்து குற்றம் செஞ்சா என்ன பண்றது? மக்கள் இன்னும் ஏமாளிகளாக இருக்காங்க. அந்த ஏமாற்றத்தை பயன்படுத்தி பல நிறுவனங்கள் வந்து இன்னைக்கு மோசடி செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியான குற்றங்களுக்கு வந்து மக்கள் தீர்வு என்ன அப்படின்னு வந்து கண்ணீரோட வந்து ஏங்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான பல குற்றங்களுக்கு குற்றம் குற்றமே நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம இந்த தொகுப்பை தான் பார்க்க போறோம். இன்னைக்கு நம்மோட இருக்கக்கூடிய வழக்கறிஞர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்ம பாலசுப்ரமணியன் அவர்கள் நம்மோட இருக்கிறார். சார் வணக்கம். இன்னைக்கு நீங்க பல விதமான நியூஸை பார்த்திருப்பீங்க. ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஒரு வழக்கறிஞரே வண்ணாரப்பேட்டையில வந்து ஒரு கடையை வந்து ஜப்தி பண்ற மாதிரியான ஒரு இஷ்யூ வந்து போய்கிட்டு இருக்கு. வழக்கறிஞரே இந்த மாதிரியான தவறுகள் செஞ்சா என்ன பண்றது?
இப்போ கம்ப்ளைண்ட் பார்த்தா ஜென்ரலாக வந்து ஒரு பப்ளிக் இருக்காங்க, அது இது ஆப்போசிட் சைடு வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது எல்லா news தொலைக்காட்சிக்கெலாம் காமிச்சாக்க என்ன பிரச்சனை நடக்குது, என்ன ஆச்சு, ஒரு பீரோவை தூக்கி கொண்டு போய் வைக்க போகிறாங்க அந்த ஷாப்குள்ளே, அந்த பீரோவை தூக்கி போடுறாங்க. ஒரு ரெண்டு இரு தரப்பினருக்குள்ள பிரச்சனை வருது, பீரோ போடுறாங்க. அப்புறம் ஒரு கம்ப்ளைண்ட் ஆகுது, லோக்கல் ஸ்டேஷனில் 100 கால்ஸ் கொடுத்தா லோக்கல் ஸ்டேஷன்லேருந்து யாரும் வரல அப்படின்னு சொல்லி அவர் சென்னை காவல் ஆணையர் ஒரு புகார் ஒன்று தராரு. தரும்பொழுது சொல்கிறாரு, வழக்கறிஞர் ராஜன் தான் வந்து இதுக்கு முழுக்க முழுக்க காரணம், எங்களுடைய ப்ராப்பர்ட்டி அசட் கட்டம் போகிறதுலேருந்தே இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு தான் இருக்குது, கட்டினதுக்கு அப்புறமா அது உள்ளே வந்து அவங்க பொஷன் எடுக்கிறதுக்காக எங்களை வெளியே தள்ளிட்டு பொஷன் எடுக்கணுன்ற ஒரு காரணத்துக்காக அவங்க ட்ரை பண்ணுற முயற்சி செய்தாங்க. ஆனால் அது அவங்களால முடியலன்ற காரணத்துக்கு அந்த வழக்கறிஞர்கிட்ட போனாங்க. அந்த வழக்கறிஞர் அவருக்கு வந்து ஒரு ராங் கைடன்ஸ் கொடுத்தாரு. ஏன்னா அதுக்கு முன்னாள் நாள் நைட்டு வந்து எங்கள் கடை வாசல்லையே உட்காந்துக்கிட்டு ஹிஸ்டரி ஷீட்டர்ஸ் சொல்லக்கூடிய அந்த குற்றவாளிகளோட வாசல்ல உட்காந்து பேசிட்டு இருக்காரு. அந்த ஆடியோ ரெக்கார்டிங்கும் பாருங்க, அந்த வீடியோ ரெக்கார்டிங்கும் பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கிளிப்பிங் வந்து அவர் நியூஸ் சேனல் கொடுக்குறாரு. அதே மாதிரி சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்திலையும் அந்த கிளிப்பிங்கை கொடுத்துருக்கேன், அதனால வந்து எங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் அவர் கொடுக்குறாரு.
ஆமா,
அதில் அவர் சொல்றது என்னன்னா, எங்களுடைய பில்டிங் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது இந்த இஷ்யூ வந்துட்டு தான் இருக்கு, தொடர்ந்து நாங்கள் புகார் கொடுத்துக்கிட்டே இருக்கோம், புகார் சம்பந்தமா எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இப்போ கூட பாத்தீங்கன்னா நேற்று நான் 100 கால்ஸ் ஃபோன் பண்றோம், எந்த போலீஸும் வரல. அதுல அவங்க பேசுற ரெக்கார்டிங் என்ன சொல்றாங்கன்னா, ஆய்வாளருக்கு ஒரு பர்சன்டேஜ், ஏசிக்கு ஒரு பர்சன்டேஜ், டிசிக்கு ஒரு பர்சன்டேஜ் கொடுப்போம், நம்ம அமௌண்ட் மட்டும் நீங்க ரெடி பண்ணி சொன்னீங்கன்னா அந்த இடத்த வந்து நம்ம பொசிஷன் எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அவர் பேசுறதா சொல்லி சொல்றாங்க. ஒரு வீடியோ காமிக்கிறாங்க. அந்த வீடியோல வந்து அவருடைய முகம், அந்த வழக்கறிஞர் சொல்லி சொல்லக்கூடியவருடைய முகம் வந்து தெளிவாக தெரியல, ஒரு ஆடியோ ரெக்கார்டிங் இருக்கு. இதெல்லாமே அந்த நியூஸ் சேனல்களை போட வச்சது மட்டும் தான் நம்ம பார்த்துருக்கோம். இன்கேஸ் அது வாய்ஸ் மாஃபிங்கோ இல்லை வேற ஏதாவது நின்று பேசியிருந்திருக்கலாம், இவங்க வாய்ஸ் ஓவர் வாய்ஸ் கூட கொடுத்துருந்துருக்கலாம் இல்லையா? இது காவல்துறை தான் வந்து நடவடிக்கை தெரிய விசாரிச்சது.
ஒரு வழக்கறிஞரா நீங்களும் அவருக்கு சப்போர்ட் பண்றீங்களா?
இல்ல ஒரு வழக்கறிஞர் இல்லை. இப்போ நம்ம ஒரு விஷயத்த வந்து பார்த்த உடனே கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெய்யின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? அந்த நாட்டை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்போ ஒரு விஷயத்தை தீர விசாரிக்காம ஏன் நம்ம பார்த்துட்டு ஒரு சேனல்ல போடுறாங்க, அதை நம்ம எடுத்த உடனே அவங்க பண்ணதான் தப்பு, அவங்க சொன்னதுதான் புகார்தாரர் தரப்பு தான் சரின்னு சொல்லி சொல்லக்கூடாது இல்லையா? தீர விசாரிக்க தான் காவல்துறை இருக்கு. ஒரு புகார் கொடுத்திருக்காரு, புகாரின் அடிப்படையில சென்னை காவல் ஆணையர் விசாரிக்க போறாரு. விசாரிச்சு அது உண்மைத்தன்மை இருந்துச்சுன்னா அவங்க மேல ஒரு எஃப்ஐஆர் ஒன்று ஃபைல் பண்ணி அவங்கள கைது செய்து அதுக்கப்புறம் நீதிமன்றம் வந்து தண்டனை வழங்க போகுது. நம்ம அதுக்கு முன்னாடியே இவங்க தான் வந்து குற்றவாளி நம்ம ஃபிக்ஸ் பண்ணக்கூடாதுல்ல.
சரி, 2 நாட்கள் ஆகியும் நடவடிக்கை எடுப்பதற்கு தயங்குவதற்கு காரணம் என்ன காவல்துறை?
காவல்துறையில புகார் கொடுக்குறாங்க, அவங்க புகார் ஏற்றாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு அவருக்கு தான் தெரியும். அவர் புகார் லோக்கல் ஸ்டேஷன்ல புகார் தரலன்றக்காக தான் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்துக்கு போறாரு. அப்படின்னும் போது ஆணையர் அலுவலகத்திலிருந்து அந்த லோக்கல் ஸ்டேஷன் இருக்க எஸ்ஹெச்னு சொல்லக்கூடிய அந்த காவல் ஆய்வாளருக்கு கேட்பாங்க, அந்த புகார் தன்மை என்ன, இந்த மாதிரி புகார் வந்திருக்கு, ஏன் புகார் எடுக்கல அப்படின்னு. அதுக்கேற்ற அவர் இன்ஃபர்மேஷன் கொடுக்க போறாரு, ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் இன்ஃபர்மேஷன் கொடுக்க போறாரு. இல்லை இவங்களுக்குள்ள தொடர்ந்து இதே மாதிரி தான் பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கு, அதனால இவங்க கூட சண்டை போட்டு சமரசம் ஆவாங்கன்ற ஒரு எண்ணிக்கையில எண்ணத்துல நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இது தீர விசாரிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா தானே தெரியும். நம்ம அதுக்கு முன்னாடி இனிஷியல் ஸ்டேஜ்லேயே வந்து இதுதான் வந்து காரணம்னு சொல்லி நம்மளே ஃபிக்ஸ் பண்ண முடியாதுல்ல.
இந்த பிரச்சனை வந்து 2 வருஷமா வந்து ரொம்ப பிரச்சனை வந்து பெருசா போயிட்டே இருக்கு. நமக்கு வந்து வெளியே தெரியல, இதுதான் உண்மை. அதே ஏரியால பழைய வண்ணார்பேட்டிலே பாத்தீங்கன்னா சேனியம்மன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்கு இல்லையா? அந்த கோவிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே ஆக்கிரமிச்சிருக்கு. இது கோர்ட் வந்து ஏற்கனவே எடுத்தவங்க, லீஸுக்கு எடுத்தவங்க எல்லாம் இப்ப சைன் பண்ணி கொடுத்துட்டு அடுத்தது வந்து டெண்டர் எப்போ அப்படிங்கறத தான் எடுக்கணும். இதுல வந்து சேகர் பாபு அமைச்சர் வந்து இதுல சம்பந்தப்பட்டு இருக்கிறதா வந்து சொல்றாங்களே.
இப்போ நீங்க அந்த குறிப்பிட்ட ஒரு கோயிலை சொல்றீங்க, நம்ம தமிழகத்துல நிறைய இந்து கோவில் இல்ல நீங்க அந்த குறிப்பிட்ட ஒரு ஏரியான்னு சொல்றீங்க, அந்த ஏரியாவை விட்டு பார்த்தா நிறைய இந்து கோயில்கள் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கு.
ஆமா, இது அந்த ஏரியாவில இருக்கிற கோவில் தான். ஆமா
கோயிலோட இடங்கள் வந்து ரொம்ப அதிகம். எல்லா கோயில் இடத்துலயும் இப்போ சிட்டிக்குள்ளே எடுத்துட்டே வியாசர்பாடி எடுத்துக்கிறீங்க, புரசைவாக்கம் எடுத்துக்கிறீங்க, அங்க இருக்க கோயிலோட நிலங்கள் எல்லாத்தையும் சிலர்கள் வந்து கட்டிதான் இருக்காங்க. அந்த காலத்துல வந்து கோயில்ல இருக்கவங்க வந்து மாசமான அவங்களுக்கு சந்தா கட்ட சொல்லுவாங்க. கோயிலோட இடத்த வந்து பராமரிக்கிறதுனால வீடு கட்டிட்டு கோயில்ல இருக்க இந்த வேலை செய்யற அர்ச்சகர்கள், அப்புறம் வேற துப்புரவு தொழில் செய்யறவங்களுக்கு வந்து ஒரு இடம் கொடுத்தாங்க. அதுல அவங்களே கட்டிட்டு வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க பேர்ல இருந்து மாறாம மாசம் மாசம் அவங்க சந்தா கட்டுவாங்க அந்த கோயில்களுக்கு. சிலவங்க இன்னைக்கு டேட் வரைக்கும் சந்தா கட்டிக்கிட்டு இருக்காங்க, ஒரு சிலர் கட்டாம இருக்காங்க. அப்போ வந்து ஓடு வீடுகளாகவும் குடிசைகளாக இருந்தது, எனக்கு வந்து மாளிகைகள் ஆயிடுச்சு. அது ஒரு சிலர் ஆக்கிரமிப்பு செய்து இருக்காங்க பாருங்க. அந்த ஆக்கிரமிப்பு செய்த இடத்த தான் நீதிமன்றம் மூலியமா ஆணை வாங்கி அதை ஃபுல்லாக டெமாலிஷ் பண்ணி திருப்பி கோயிலுக்கே கொடுக்குறாங்க. சில இடம் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூந்தமல்லி ஐ ரோட்ல இந்த பச்சையப்பன் அறக்கட்டளை சார்பாக கோயில் காஞ்சி மடத்தோட ஒரு இடம் இருந்துச்சு.
ஆமா.
அந்த இடத்தையும் அந்த மாதிரி தான் வந்து பொசிஷன் எடுத்து வச்சிருந்தாங்க. அதை கிளியர் பண்ணி இன்னைக்கு ஒரு காமன் போட்டிருக்காங்க. ஒரே டைம் வந்து அரசோ இல்லை அரசாங்க நபர்கள் வந்து அந்த இடத்த எல்லாத்தையுமே கையெடுத்து அனைத்து கோயில் நிலங்களையும் மீட்கணும் அப்படின்னு சொன்னா அப்போ கவர்மெண்ட் டிசால்வ் பண்ணணும். கவர்மெண்ட் வந்து பப்ளிக்காக தானே, பப்ளிக் வந்து நாங்கள் வாழ உரிமை இல்லாமல் எங்கள் வாழ்வாதாரத்தை அளிக்கிறாங்க, இவ்வளவு ஆண்டுகளாக அரசு எங்க போச்சு அப்படின்ற ஒரு கேள்வி வந்துடும். குற்றம் சாட்டப்படுவார்கள், அரசு மேல குற்றம் வந்து போட்டு போறாங்கன்றக்காக பொறுமையாக கையாளுறாங்க இந்த மாதிரி விஷயங்களை.
இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சரி பொறுமையா கையாளுறதுக்கு வந்து ஒரு தவறும் கிடையாது. ஆனா இதுல முக்கியமா என்ன அப்படின்னா, பழைய வண்ணார்பேட்டையில இந்த மெட்ராஸ் கார்மெண்ட்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில தான் சேனியம்மன் கோவில் இருக்கு. இதுல வந்து அமைச்சருக்கும் வந்து சம்பந்தம் இருக்கிறதாகவும், அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா ராஜன் வந்து இந்த மாதிரியான பல பிரச்சனைகளை அந்த ஏரியாவில பண்ணிட்டு இருக்கிறதாகவும் வந்து ஒரு குற்றம் வந்து அவர் மேலேயும் சாட்டப்பட்டிருக்கு. இப்போ நீதித்துறையும் வந்து நடவடிக்கை எடுக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
எடுத்து டேரெக்டாக வந்து கோர்ட் வந்து இன்வால்வ் ஆக முடியாது. காவல்துறை இருக்கு, ஒரு புகார்தாரர் புகார் தரணும். அது வந்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் தான்.
ஏற்கனவே 2 வருஷத்துக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இப்போ 1 இயர்க்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. 6 மாசத்துக்கு முன்னாடியும் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இப்போ 2 டேஸ்க்கு முன்னாடியும் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க.
இல்லை,
அது இல்லாம பிரஸ் மீட்டும் அந்த நபர் மனோஜ் சங்கர் அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. இதுக்கு முன்னாடியே வந்து எங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க, இப்பவும் அதே மாதிரி இப்ப கடையும் ஓபன் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி எங்க கல்லாவில இருந்த பணத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான நிறைய குற்றச்சாட்டுகள் அவர் வச்சிருக்காரு. இதுல வந்து மினிஸ்டர் சம்பந்தப்பட்டிருக்கிறதாகவும் வந்து அவரே சொல்றாரு.
ஒரு அமைச்சர் சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்னும் பொழுது ஒரு புகார் தராங்க, காவல்துறையிற்கு புகாரை விசாரிக்க போறாங்க. புகாரை விசாரணை செய்து புகார் மேல எந்த நடவடிக்கை நீதிமன்றம் இருக்கு. நீதிமன்றத்தில் அவங்க எஃப்ஐஆர் டைரக்ஷன் போகலாம், இல்லை பிரைவேட் கம்ப்ளைண்ட் போகலாம் அந்த அதிகாரி மேல. நீதிமன்றம் உத்தரவு போட்டோம்னா ஆட்டோமேட்டிக் எந்த ஒரு அதிகாரியா இருந்தாலும் அவர்கள் வந்து கைது செய்யப்படுவார்கள். அடுத்தடுத்த வழிகள் இருக்கு சட்டத்துல. அதை அவங்க அணுகிறதும் நீதிமன்றத்தை அணுகிறதும் அணுகாம இருக்கிறதும் புகார்தாரர் கையில தான் இருக்கு. இந்த புகார்தாரர் வந்து காவல்துறை கிட்ட போயிட்டு புகார் கொடுத்து மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கலன்னா அடுத்து நீதிமன்றத்தை நாடலாம். நீதிமன்றத்தை நாடாம இருந்து நான் ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், இன்னைக்கு வரைக்கும் இந்த ஆக்ஷன் எடுக்கலன்னு சொல்லி சொல்றதுக்கு பயன் இல்லைல்ல. இன்னைக்கு ஒருத்தர் வந்து கமிஷன் ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு எல்லா news சேனல்லையும் வந்து அப்பியர் ஆகி நான் பேசிட்டேன், எனக்கு வந்து இது இன்னும் இத்தனை நாள் வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி சொல்றவரு நீதிமன்றம் இருக்குல்ல, நீதிமன்றத்திலேயே மனு தாக்கல் செய்யல.
இப்போ கோர்ட்ல அவர் போகிறது வந்து செகண்டரி, இப்ப நீங்க சொல்றது போலவே. ஆனா வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அவர் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது இப்போ மனுதாரரையும் குற்றவாளியாக வந்து அவர் சுமத்தப்பட்டவரையும் வந்து அவருங்க ரெண்டு பேருமே வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரிக்கணும். இப்போ வரைக்குமே வந்து விசாரிக்கவும் இல்லை, ஒரு எஃப்ஐஆர் காப்பியும் போடல. இந்த மாதிரியான அடிதடிகள் நடந்திருக்கு அப்படிங்கும்போது ஒரு எஃப்ஐஆராவது போடணும்ல. ஏன் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து எஃப்ஐஆர் போடுறதுக்கே யோசிக்கிறாங்க?
எல்லா பிரச்சனைகளையும் காவல்துறை எடுத்த உடனே எஃப்ஐஆர் போடுறது கிடையாது. ஒரு சிலர்கள் வந்து ஆளும் அரசுக்கு சார்பாக இருந்தாங்கன்னா அவங்க மேலே எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. கொஞ்சம் விசாரணை செய்து இரு தரப்பினரும் ஒரு சமரச நிலைக்கு போவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு டைம் ஃப்ரேம் கொடுக்குறாங்க. ஏன்னா அது வந்து சிவில் டிஸ்பியூட்டாக இருக்குது. சிவில் டிஸ்பியூட்ல வந்து காவல்துறை வந்து தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீதிமன்றமே அறிவுறுத்தல் இருக்கு. சரிங்களா? சிவில் டிஸ்பியூட் தான் ஒரு சண்டையாக அங்கே மாறுது.
இப்ப ஆளும் அரசாக இருக்கக்கூடியவங்களுக்கு சம்பந்தப்பட்டிருந்தா வந்து சமரசம் பண்றதுக்கு வந்து காவல்துறையை நாடுவாங்க.
ஆளும் அரசுன்றது கூட செகண்டரி பாயிண்ட். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே எந்த ஒரு சிவில் கம்ப்ளைண்ட் வந்தாலும் காவல்துறை எடுத்து விசாரிக்க கூடாதுன்னு தான் இருக்காங்க. ஆனால் ஒரு கம்ப்ளைண்ட்ல இன்கிரீடன்ட் அவங்க சேர்த்துக்கிறது என்னன்னா, என் கடையில இருந்து கல்லாப்பேட்டில் காசு எடுத்துட்டு போயிட்டாங்க, என்னை அடிச்சுட்டாங்க, என்னை அசிங்கமாக திட்டிட்டாங்க, சிவில் டிஸ்பியூட் போயிருது. இதுக்கு வந்து கிரிமினல் கான்ஸ்பிரன்சி இந்த கம்ப்ளைண்ட் வருது. என்னன்னா அசிங்கமாக திட்டாங்க, அடிச்சுட்டாங்க, நான் கொலை பண்றேன்னு சொல்லிட்டாங்க, என் கல்லால இருந்து காசு திருட்டாங்க, இல்லை செல்போன் திருட்டாங்க, செயின் எடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கும்பொழுது அது வந்து காவல்துறை விசாரிக்கலாம். காவல்துறைக்கு தெரிஞ்ச ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கும் பொழுது என்ன விஷயம், இது உண்மையாக அந்த கம்ப்ளைண்ட் நடந்துச்சா இல்லையா, உண்மையாகவே அங்க வந்து பணம் திருடு போயிருக்கா, இல்லை செயின் எடுத்திருக்காங்களா, இல்லை செல்போன் எடுத்தாங்களா, இல்லை திட்டினாங்களான்னு சொல்லிட்டு அது முடிவு செஞ்சிருவாங்க. என்ன பாயிண்ட் ஆஃப் கேஸ்ன்னு பார்க்கும்போது அது சிவில் டிஸ்பியூட் தான். இந்த சிவில் டிஸ்பியூட்க்கு ஒரு எஃப்ஐஆர் ஒன்று போட்டுட்டு ரெண்டு பேருக்கும் வந்து மாத்தி மாத்தி ஒரு இரு பிரிவினர்களும் பிரச்சனையை வந்து தூண்டுற விதமா ஒரு எஃப்ஐஆர் போட்டுட்டா ரெண்டு பேரும் திருப்பி அடிச்சுப்பாங்க. ரிமாண்ட் பண்ணி போட திருப்பி வந்தோன்னே ஒரு மோட்டிவ் ஒன்று உண்டாயிரும் அந்த இடத்துல. ஸோ ரெண்டு பேரும் தான் ஒரு அவங்களுக்குள்ள பேசி முடிவு செய்து சமாதான சூழ்நிலை ஏற்பட முடியுமா அப்படின்னு சொல்லி ஒன்று பார்ப்பாங்க. அதை மீறி போகும்பொழுது ஏபிபி ஒப்பீனியன் இருக்காங்க. ஒப்பீனியன் கேட்டுட்டு எஃப்ஐஆர் எல்ஏ ஒப்பீனியன் சொல்லி கேட்டு எஃப்ஐஆர் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவங்கள கைது செய்யறதுக்கான நடவடிக்கை பார்ப்பாங்க.
நீங்க சொல்ற மாதிரியே வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து சமரசம் பண்றாங்க அப்படிங்கும்போது இவர் வந்து ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர் அப்படின்னு சொல்லிதான் அந்த இடத்துல அவர் பேசுறதே. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ அவங்க ரெண்டு பேரும் வந்து இங்க ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதுல ஃபேஸ் சரியா தெரியல அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? ஃபேஸ் சரியா தெரியவே வேண்டாம். ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த இடத்துல வந்து அந்த சம்பவத்துல ஈடுபட்டவங்களை வந்து கண்டிப்பா காவல்துறையினர் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கணும் இல்லையா? அந்த ஏரியால போய் யார் அவங்க, ஏன் பிரச்சனை பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன அந்த டைம்க்கான சொல்யூஷன்ஸ் கண்டிப்பா வந்து அந்த மனுதாரருக்கு கொடுத்துருக்கணும் இல்லையா? அதையும் ஏன் வந்து காவல் நிலையம் தயங்குது?
அவங்க அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் செயலராக தான் கமிஷன் ஆஃபீஸ் போயிருக்காரு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு. இப்போ அந்த காவல் ஆணையாளரும் வந்து இந்த புகார் எடுக்கலன்னும் போது நீதிமன்றத்தை அவர் நாடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அதிகம். அவர் நீதிமன்றத்தை நாடணும்.
ஏன் எடுக்கலங்கிறது தான். இப்ப இவங்க எடுக்கலன்னா ஏன் எடுக்க மாட்டேங்கிறாங்க காவல்?
சரி, இப்போ
இப்ப அதுக்கே வந்து போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, டைரக்டா வந்து நம்ம வந்து கோர்ட்டே வந்து நாடிக்கலாம் இல்லையா?
போலீஸ் இப்போ போலீஸ் சரி, போலீஸ் எடுக்கல, எடுக்காத போலீஸை போய் எடுங்கன்னு சொல்லி சொல்ல முடியுமா?
நீதிமன்றத்தையும் போய் பார்க்கலாம்ல. அதுதானே அவங்க வேலை.
எடுக்க மாட்டாங்களே. போலீஸ் வந்து இன்னைக்கு இருக்க போலீஸ் எல்லாம் வந்து என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, அவங்களாம் வந்து ஒரு சர்வாதிகாரி நினைச்சுக்கிறாங்க. ஒண்ணு, மக்களுடைய வரி பணத்துல தான் சம்பளம் வாங்குறாங்க, மக்களுக்காக சேவை செய்யற ஒரு பணியில தான் அவங்க ஈடுபட்டிருக்காங்க. ஆனா அது எல்லாரையும் அந்த பணியையே மறந்துடுறாங்க. நாங்கள் சர்வாதிகாரிகள், நாங்க சொல்றதான் கேட்கணும், என்கிட்ட சட்டம் பேசாத. அவங்க வேணும்னா, ஒருத்தர் வேணும்னா அவங்க வந்து எப்படி வேணா காப்பாற்றுவாங்க, வேணாம்னா அவருக்கு என்ன வேணா எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ணுவாங்க. இந்த நிலைமை தான் இப்போ இருக்கு. யார் இப்போ அரசு, இப்போ ஆளுகின்ற அரசு வந்தாலும் அந்த அரசுக்கு சார்பாக தான் காவல்துறை வந்து வேலை செய்யும். ஆளாத அரசுக்கோ இல்லை ஆளாத ஒரு கட்சி சார்பாக காவல்துறை செயல்படாது.
இப்ப
இதுதான் நம்மளுடைய இந்தியால வரையறுக்கப்பட்ட ஒரு விஷயம். இப்படிதான் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படிதான் இருக்கு, நடந்துகிட்டு இருக்கு.
வரையறுக்கப்பட்டதில்லை, அத வந்து அரசாங்கம் வந்து அப்படி மாத்தி வச்சிருக்குன்னு சொல்லுங்க.
அரசாங்கம் இல்லையே, ஒரு அரசாங்கம் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க தான் சொல்றேன் நானு. நம்ம குறிப்பிட்ட மாநிலத்தை மட்டும் நம்ம வந்து எடுத்து தமிழ்நாடு மட்டும் பேசக்கூடாது.
இந்தியா முழுக்கவே இப்படிதான் இருக்கா? ம் ம்
கேரளா, ஆந்திர பிரதேசம் இருந்தாலும் ஆளும் அரசுக்கு ஃபேவரா தான் காவல்துறை இருக்கும். மற்ற எதிர்கட்சிகள் சார்பாக அவங்க தொடர்ந்து எதிர்கட்சி ஏதாவது பேசிட்டாங்கன்னா உடனே அவங்களை பிடிச்சி அரெஸ்ட் பண்றது, அவங்க ரிமாண்ட் பண்றது, இப்படிதான் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு.
ம்
ஏதாவது ஒரு ஸ்டேட்ல சொல்லுங்க, இல்ல எதிர்கட்சி சார்ந்தவரோ இல்ல பிற கட்சிகளோ இல்ல ஒரு ஜென்ரல் ஒரு பப்ளிக் எடுத்துக்கிறோமே, அவங்க வந்து அரசு வந்து சாடி பேசிட்டாங்க, என்ன அவர் உடனே அவர் கைது செய்யப்படுவாரா, இல்லை வந்து அவர் விட்டுட்டு அவர் வந்து பிரைஸ் பண்ணி பேசுவாங்களா?
இல்ல சார், இப்ப ஆளும் கட்சியாக இருந்தா கண்டிப்பா வந்து அவங்களுக்கு ஃபேவரபிளா தான் வந்து நடந்துப்பாங்க. அதை வந்து நான் இல்லைன்னு மறுக்கவே இல்லை. ஆனா ஒரே ஒரு விஷயம், இது எல்லாத்தையும் வந்து கேட்கறதுக்கு தானே வந்து, ஏன்னா காவல்துறை வந்து அரசாங்கத்திற்கு கட்டுப்பட்ட, அரசியல்வாதிகளுக்கு கட்டுப்பட்டதே கிடையாது. இதை வந்து நீங்க வந்து இப்போ என்னை விட உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ஒரு சாதாரண மக்களுக்கு கூட சட்டம் வந்து எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்துட்டு தானே வரோம். இப்போ காவல்துறை வந்து முதலமைச்சருக்கு கட்டுப்பாட்டுல தானே இருக்கு. இந்த மாதிரியான நடவடிக்கைகள் இப்ப குற்றங்கள் நடக்கும் பொழுது ஒரு இமீடியட்டான ஒரு சொல்யூஷன்ஸ் வந்து அரசாங்கம் வந்து கொடுக்கலாம் இல்லையா? அதுக்கு தானே ஏழை மக்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க.
அது பண்ண மாட்றாங்க, செய்ய மாட்றாங்க. காவல்துறையுடைய சர்வாதிகாரம் அதிகமாக இருக்குன்றனால தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் உள்ள MHA Madras high court advocate association சொல்லி ஒரு மீட்டிங் ஒன்று கண்டக்ட் பண்றாங்க.
ம்
அதாவது தமிழகத்தில் இருக்க அனைத்து வழக்கறிஞர்களும் ஒன்றா சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும். தொடர்ந்து காவல்துறையுடைய சர்வாதிகாரம் கை மீண்டு கொண்டே போகுது. எந்த ஒரு வழக்கு வந்து புகார் கொடுத்தாலும் ஒரு வழக்கறிஞர்களுக்கு ஒரு ஜெனரல் பப்ளிக்கே மரியாதை இல்லை. அவங்களுக்கு மரியாதை இல்லைன்னு சொல்லும் பொழுது ஒரு வழக்கறிஞர் வந்து ஒரு காவல் நிலையத்துக்கு போறாரு, ஆனா சும்மா போக போறது கிடையாது. போனா அந்த வழக்கறிஞரும் சேர்த்து மிரட்டுறாங்க. அப்படின்னும் பொழுது ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும். ஒரு காவல்துறை மக்களை காக்கும் பணியில இருக்கிறவங்க ஒரு புகார் கொடுத்தா எடுத்த உடனே அந்த புகார் வந்து விசாரணை செய்ய மாட்டாங்க, கிடப்புல போட்டுடுறாங்க. அப்படி பண்ணும்போது ஒரு லேமன், அதாவது ஒரு அடித்தட்டுல இருக்க மக்கள் வந்து அவங்களால ஸ்ட்ரைட்டா கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, கம்ப்ளைண்ட் எடுக்க முடியல, எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா, நீங்க கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேன்னு சொல்லி சிஎஸ்ஆராவது கொடுங்க. அதாவது புகார் பதிவு செஞ்சு ஒரு மனு கொடுத்த உடனே ஒரு ஸ்லிப்பு கொடுப்பாங்க, சிஎஸ்ஆர் காப்பின்னு சொல்லி, நான் உங்ககிட்ட புகார் பெற்றுட்டேன்னு சொல்லி. அடித்தட்டில் இருக்க மக்கள் கூட அது கூட கேட்க முடியாது. கேட்டாங்கன்னா தரையா இரியா வெயிட் பண்ணியான்னு சொல்லிட்டு போயிருவாங்க. இல்லை டியூட்டியில இருக்கியா, ரவுண்ட்ஸ்ல இருக்கியான்னு சொன்னா அவங்க பாட்டு நின்று பார்ப்பாங்க, நம்மள என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவாங்க. இதுவே கொஞ்சம் வெல் டு இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்து ஒரு அட்வொகேட் வந்து ஹையர் பண்ணியோ இல்லை சொல்லி சார் இந்த மாதிரி இருக்கு சார் கம்ப்ளைண்ட் கொடுத்து எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லும்போது அங்கே ஒரு வழக்கறிஞர் காவல் நிலையத்தை போயிட்டு ஆஜராகி என்னுடைய மனுதாரர் சார்பாக நான் ஆஜராயிருக்கேன், ஒரு புகார் கூட எடுக்க மாட்டேன்றீங்க, சிஎஸ்ஆர் நீ எதுக்கு என்ன கேள்வி கேட்குற? அட்வொகேட், ஒரு அட்வொகேட் தான் கொஸ்டின் பண்ணணும். இங்க ஒரு ஜெனரல் பப்ளிக் வர ஜெனரல் பப்ளிக் கொஸ்டின் பண்ண ஆன்சர் பண்றது கிடையாது. அட்வொகேட் பண்ண அட்வொகேட் கிட்டையும் ஒரு ஆன்சர் ஒழுங்கா பண்றது கிடையாது. அப்போ அங்க கிளாஷ் ஆகுது. கிளாஷ் ஆகும் பொழுது காவல்துறையில வந்து சேரும் பொழுது எந்த ஒரு ஜாதி மத இனம் எதுவுமே இல்லாம தான் வரணும். அங்கேயும் என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு இந்த ஜாதி மத இனம் அல்லது அதுவும் வந்து பாக்குறாங்க. ஓ, நீ இங்க இருந்து வந்தவனா, இந்த ஏரியா வந்தவனா அப்படின்னு சொல்லி. அதனாலதான் நேற்று நடந்த அந்த மீட்டிங்லையும் உயர்நீதிமன்றத்தில் இருக்க வழக்கறிஞர் சங்க தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் எல்லாமே சேர்ந்து எடுத்த முடிவு என்னன்னா, ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும். காவல்துறையுடைய போக்கு வந்து சரியில்லை, மெத்தன போக்கா இருக்கிறது. ஏன்னா தொடர்ந்து குற்றங்கள் வந்து நம்ம ஊர்ல அதிகரிச்சுக்கிட்டே போகுது. எந்த ஒரு புகார் கொடுத்து எடுக்க மாட்டாங்க. நம்ம எடுத்து எடுத்து நீதிமன்றத்துல வழக்காக உங்க மேல போட்டா இந்த தேதி வரைக்கும் சில வழக்குகள் வந்து 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் தூய்மைப்பட்டு போகுது. அதுக்குள்ள இவங்க பாட்டு அவங்க டெசிஷன் வாங்கிட்டு போறாங்க. ஒரு அதிகாரி மேல புகார் கொடுத்து உடனே நடவடிக்கை எடுத்தா அடுத்த அதிகாரி என்ன பண்ணும், ஐயோ நம்ம மேல இந்த மாதிரி வழக்கை பதிவு செஞ்சா நம்மளுக்கும் வேலை போயிடும், ஒரு இல்ல சஸ்பென்ஷன் ஆயிருவோம், சேலரி வராது, இல்ல ப்ரொமோஷன் கிடைக்காது அப்படின்ற ஒரு எண்ணம் வரணுன்றதுக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தி ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு செஞ்சிருக்காங்க சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கம்.
இப்படி ஒரு சம்பவம் வந்து வண்ணார்பேட்டில் நடந்திருக்குல்ல சார், ஒரு வழக்கறிஞரே இந்த மாதிரியான ஒரு குற்றத்தை செஞ்சிருக்கும் பொழுது இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கையா வந்து அந்த மனுதாரர் என்ன செய்யலாம்?
இப்போ அந்த மனுதாரர் சென்னை காவல் ஆணையரத்துல ஒரு புகார் ஒன்று கொடுத்துருக்காரு. அந்த புகார் மேலேயே எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலன்னா ஒரு நீதிமன்றத்தை போய் நாடலாம். நீதிமன்றத்தை கண்டிப்பாக வந்து என்ன அடுத்த கட்டம் வந்து அவங்க மேலே எஃப்ஐஆர் ஃபைல் ரெஜிஸ்டர் பண்ணுங்க, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி எதிரிகளை வந்து கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துங்கன்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கும். இப்போ ஒரு வழக்கறிஞர் இந்த மாதிரி தவறு செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது வழக்கறிஞர் மேல உண்மையாவே ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் அந்த மாதிரி அந்த டீட்டெயில்ஸா இருந்துச்சுன்னா பார் கவுன்சில் இருக்கு, பார் கவுன்சில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். பார் கவுன்சில் தனியா வந்து இந்த அவர் மேல இருக்க குற்றத்தை விசாரிச்சு நிரூபணம் ஆச்சுன்னா அவரை வந்து வழக்கறிஞர் தொழில் செயலர் சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அந்த ஒரு வழியும் அவருக்கு இருக்கு. ஸோ வழிகள் வந்து நிறைய விதத்துல இருக்கு. நம்ம ஒரே ஒரு இடத்துல மட்டும் போய் முட்டிக்கிட்டு நம்மளுக்கு வந்து நீதி கிடைக்கல நீதி கிடைக்கலன்னு சொல்லிட்டு காவல்துறையிலே நம்ம நின்று இருந்தா சரிப்படாது. நீதிமன்றம் இருக்கு, அடுத்து நீதிமன்றத்தை நாடணும், அடுத்து கீழ் நீதிமன்றம்னா உயர் நீதிமன்றம் இருக்கு, உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் இருக்கு. அதனால அவர் கண்டிப்பாக அவருக்கு நீதி கிடைக்கும். நம்ம ஒரு இடத்துலயே போய் நின்றுட்டு இருந்தா செக்கப் பண்ணி நின்றுனா அதுக்கு அடுத்த வழியை வந்து ட்ரை பண்ணாம இருந்தா அவருக்கு நீதி கிடைக்காம தானே போகும்.
இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மொபைல எடுத்தாவே வந்து ஆன்லைன் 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 அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சேலம் நாமக்கல் ஏரியால பாத்தீங்க அப்படின்னா ஒரு குடும்பமே வந்து இன்னைக்கு யாருமே அந்த குடும்பத்துல இல்ல, சின்ன குழந்தைங்கள்ல இருந்து எல்லாருமே தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்க. இப்படி ஒரு சம்பவம் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடந்துகிட்டே இருக்கு இல்லையா சொசைட்டில, இதுல வந்து மீண்டு வர்றதுக்கு, அதாவது வந்து இளைஞர்கள் மட்டும் இல்ல ஃபேமிலியுமே வந்து இதுல நிறைய சம்மந்தப்பட்டிருக்காங்க. இதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்தா என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கலாம் அப்படிங்கறத ஒரு வழக்கறிஞரா நீங்க சொல்லுங்க.
வந்து இந்த நாமக்கல்லுடைய விஷயம் கேட்கும் பொழுதே ஒரு அதிர்ச்சியாக ஏற்பட்டுச்சு. நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்தவர் பிரேம்குமார் அப்புறம் மோகனா சொல்லி தம்பதியாருக்கு 2 குழந்தைகள், 6 வயதில் ஒரு மகன், 2 வயதில் ஒரு மகள்.
ஆமா.
இவங்க வந்து இவர் என்ன பண்ணியிருக்காரு, அவங்க அக்கம் பக்கம் தான் ஒரு 50 lakhs கிட்ட கடன் வாங்கி இந்த ஆன்லைன் மோசடி, அதாவது ஃபண்டிங் ட்ரேடிங் மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் அது இரட்டிப்பாகும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சிறுக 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 வாங்கி எடுத்து போட்டிருக்காரு. அவர் வாங்கின கடனை ஒரு பக்கம் கடன் வாங்கிட்டாரு, இன்னொரு பக்கம் அவர் டெபாசிட் பண்ண அந்த 50 lakhs அவருக்கு ஃபுல்லாக போயிருது. அவரால் திருப்பி அந்த கேஷ் யாருக்கும் கொடுக்க முடியல. எல்லாரும் கேள்வி மேலே கேள்வி, வாங்கின கடன்காரன் என்ன பண்ணுவாங்க, சட்டை போட்டு கேட்குதான்னு செய்யும், சண்டைக்கு வருவாங்க இல்லையா, அதே மாதிரி சண்டைக்கு வராங்க. அவரால் என்ன சொல்றதுன்னு தெரியல. ஒரு லெட்டர் ஒன்று எழுதி வச்சிடுறாரு. இந்த மாதிரி என்னால் நான் வாங்கின கடன் இந்த மாதிரி நான் ஒரு ஆன்லைனில் இந்த ட்ரேடிங்கில் சூதாட்டத்தில் நான் விட்டுட்டேன், என்னால் அந்த பணத்தை திரும்பி கொடுக்க முடியல, அதனால் நான் என்ன பண்ணுறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லி லெட்டர் ஒன்று எழுதி வச்சுட்டு ஒரு ஆள் காணாம போயிடுறாரு. அவருடைய மனைவி ஒரு ரெண்டு நாள் வீடு பூட்டிட்டு திறந்த வீடு உடச்சி போய் பார்க்குறாங்க. அந்த அம்மா வந்து தூக்கில் தொங்கிட்டு இருக்காங்க. அந்த 6 வயது மகனை வந்து தூக்கில் தொங்கிட்டு இருக்காப்புல. அந்த குழந்தை அவங்களுடைய மகன், அந்த 6 வயது மகன் வந்து இறந்து பெட்டில் படுத்துட்டு இருக்காங்க. அது உடற்கூறு ஆய்வு செஞ்சதுக்கு அப்புறமா தெரியுது 2 குழந்தைகளும் கொலை செய்யப்பட்டு அந்த மோகனான்றவங்க தற்கொலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, இவர் பிரேம்குமார் எங்கே போயிருக்காருன்னு சொல்லிட்டு அவருடைய தொலைபேசி எண்ணை வந்து ட்ரேஸ் பண்ணுறாங்க. ட்ரேஸ் பண்ணி பார்க்கும்போது நம்பர் சுவிட்ச் ஆஃப். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் டு கரூர் நடுவில் ஒரு ரயில்வே ட்ராக்ல ஒரு ஆண் சடலம் ஒன்று இருக்குது. அது பார்த்தா ஒரு பிரேம்குமார் வந்து ரயில் முன் பாய்ந்து அவரும் இறந்து தற்கொலை செய்துக்கிட்டார். என்ன வரும்னா, தொடர்ந்து ஆன்லைன் குற்றங்கள் நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமாகுது. இந்த ஆன்லைன் பெட்டிங்கள், சூதாட்டம் சொல்லக்கூடியது, அப்புறம் ட்ரேடிங் சொல்லக்கூடியது, இதெல்லாமே இருக்குது.
ம்.
ஒரு சிலர் எடுத்த உடனே ஃபோன் பண்ணி இனிஷியலாக அது ஆன்லைன் ஜாப்னு ஒன்று அனுப்புவாங்க. ஒரு சிறு தகவல்களுக்கு இந்த மெசேஜஸ் மாதிரியோ டெக்ஸ்ட் மெசேஜோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜோ வரும். வீட்டில் இருக்க பெண்மணிகளோ இல்லை இன்னொருத்தர் இந்த ஐடி கம்பெனிஸோ இல்லை வேறு ஏதோ ஒரு ப்ரைவேட் கன்சர்ன் வேலை செய்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு அதிகமாக சம்பளமாக அவருக்கு சம்பளம் ஒரு 15,000 20,000 வரும், எக்ஸசிவாக சம்பளம் கிடைச்சா நம்ம நல்லது தானேன்னு சொல்லிட்டு இது பார்ட் டைம் ஜாப் மாதிரி வருது. நம்ம ஆஃபீஸுக்கும் போத்தாவில் ஃபோன்லேயே பார்க்கலாம், என்னடா பார்க்கலான்னு பார்த்தா நீங்கள் யூடியூப் சேனலில் வீடியோ பாருங்கள், இத்தனை நிமிஷம் வீடியோ பார்த்து இத்தனை லைக் போட்டிங்கன்னா உங்களுக்கு 500 ரூபா வரும் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஒன்று ஸ்டார்டிங் பண்ணுவாங்க. இவர் 500 ரூபா டெபாசிட் பண்ணுவார். டெபாசிட் பண்ணால் இவருக்கு 1000 ரூபா வரும். எத்தனை வீடியோ பார்ப்பாருன்னு ஒரு 50 வீடியோ பார்க்க சொல்லி லிங்க் அனுப்பாங்க. 50 வீடியோ பார்ப்பாரு. பார்த்தோன்னா 1000 ரூபா வந்துருச்சு. இவருக்கு என்ன ஆகும், இந்த வாரம் நம்ம 7,000 ரூபா சம்பாரிச்சிட்டோம். சரி, அடுத்த வாரம் நம்ம இன்னும் கொஞ்சம் சம்பாதிக்கணும். திருப்பி இவர் கையில் இருக்க சம்பளத்தை அடுத்த மாதம் சம்பளம் வாங்கினா அந்த சம்பளத்தை மொத்தமாக போட்டுட்டு திருப்பி அது இரட்டிப்பாகும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போனோன்னே இவங்க வந்து ருசி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆப்போசிட் கொடுக்குற அந்த நபருக்கு தெரிஞ்சிருவார். நம்ம இதுக்கப்புறமா கொஞ்சம் 1 லட்சம் கேட்போம், 2 லட்சம் கேட்கும்போது இது அதே மாதிரி 1 லட்சம் 2 லட்சம் போடுவாங்க. இவங்களுக்கு டபுள் ஆகும்போது என்ன ஆயிருது, சரி அப்போ நம்ம கடன்லாம் நம்ம தீர்த்துடலாம், ஈஸியாக நம்மளுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக காசு வாங்கி அக்கௌண்ட்ல போகிறது. இவங்க போட்டதுக்கு அப்புறமா எனக்கு நீங்கள் டபுள் the அமௌண்ட்டை தரேன்னு சொன்னீங்களே, இப்போ எவ்வளோ இருக்க அமௌண்ட் கேட்டோன்னா 40 lakhs இருக்குது சார், 40 lakhs withdraw வாங்கிடும் அனுப்பார். இவங்க ஃபோன் பேசுங்க, ஃபோன் சுவிச் ஆஃப் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, எப்படி போய் பிடிக்குன்னு தெரியாது, ஃபோனில் தான் பேசியிருப்பாங்க.
ம்.
அந்த நம்பர் சுவிச் ஆஃப் பண்ணிட்டா என்ன பண்ண தெரியாதனால சைபர் கிரைம் இருக்கு, எங்க போய் புகார் கூட தரணும் தெரியாது. லோக்கல் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, சைபர் கிரைம் போக சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
அவங்களுக்கு எங்க போய் சிட்டி லிமிட்னா சைபர் கிரைம், டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கவங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கிரைம் பிரான்ச் ஒன்று இருக்கு, அங்க போய் புகார் தரணும். புகார் தரத்துக்கு முன்னாடியே அவங்க உறவினர்கள்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. நான் கொடுத்த பணம், உறவினர் நண்பர் கொடுத்த பணத்தை என்னாச்சு, பணத்தை திருப்பி கொடுக்கும் போது உங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது. புகாரும் கொடுக்க முடியாது, வெளியே ஃபுல் அசிங்கமும் ஆயிருச்சு, நம்ம அந்த பணத்தை எப்படியாவது அரேஞ்ச் பண்ணணும்னு சொல்லி சுத்துவாங்க. பணத்தை அரேஞ்ச் பண்ண முடியாது. அதனால என்ன பண்ணுவாங்க, தற்கொலை ஒரு முடிவாகி தற்கொலை பண்ணிட்டு இறந்துடுறாங்க. இதுல காவல்துறை வந்து இந்த மாதிரி ஆயிருச்சு. இந்த முதல்ல அவங்க தொடர்ந்து சைபர் குற்றங்களை வந்து தடுக்கணுன்றக்காக தான் காவல்துறை முன்னெடுத்து நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்டோ மக்கள் விழிப்புணர்வு ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு வராங்க. இன்கேஸ் இவங்க ஒரு பணத்தை வந்து போட்டுட்டு, எல்லாருக்கும் வந்து பணம்ன்றது இன்னைக்கு தேதியில தேவை தான்.
கண்டிப்பா.
ஒரு வேலைக்கு போயிட்டு வர மாச சம்பளத்தோட எக்ஸஸா கொஞ்சம் நம்மளுக்கு பணம் வந்துச்சுன்னா நம்மளுடைய நீட்ஸை கொஞ்சம் பூர்த்தி செய்ய முடியும்ன்ற எண்ணத்துக்காக தான் அந்த ஆன்லைன்ல வர அந்த லிங்கோ இல்லை சூதாட்டமோ அதுக்கு போய் அவங்க பணத்தை போடுறாங்க. அப்படி பணத்தை போட்டு இழக்கும் பொழுது சின்ன அமௌண்ட் போடுறாங்கன்னா ஃபர்ஸ்ட் சின்னதாக ஆரம்பிக்கும், அது பெருசாக போய் பேராபத்தாக வந்து முடியுது.
கண்டிப்பா.
சைபர் கிரைம் காவல் நிலையத்துல இந்த மாதிரி சீட் பண்றாங்கன்னு தெரிஞ்ச உடனே ஒரு புகார் ஒன்று கொடுத்த உடனே என்ன அவங்க காவல்துறை அவங்களுடைய அந்த தொலைபேசி எண்ணை வந்து ஆய்வு செய்து அந்த நபர்களை கைது செய்து சிறையில் அடைச்சிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் சிறையில் இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம சென்னை மாநகரத்துல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 300 வழக்குகள் இருக்கும் சைபர் கிரைம்ல. இந்த மாதிரி ஆன்லைன் சூதாட்டம் மற்றும் அந்த ட்ரேடிங்னு சொல்லி பணத்தை வாங்குறது, இந்த மாதிரி 66E ஆக்ட்னு சொல்லுவாங்க, IT act.
ம்.
அதில் வந்து கேஸ் ஃபைல் பண்ணி இவங்க பெறப்பட்ட பணம் எல்லாமே ஆன்லைன் டிரான்சாக்ஷன் தான், கையில எதுவுமே காசு வாங்க மாட்டாங்க. இதில் எப்படி டிரான்சாக்ஷன் யார் அக்கௌண்ட்ல போகணும்னா ஒரு ஏழை எளிய மக்கள் யாராவது ஒருத்தர் வந்து இந்த துப்புரவு தொழிலாளியோ இல்லை ஏதாவது வாகன ஓட்டுநரோ அவங்க பேரில் வந்து உங்க ஆதார் கார்டுங்க சிம் கார்டு வாங்கி கொடுத்துருப்பாருப்பாங்க. அதை வச்சு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடுவாங்க, ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுட்டு. அந்த அக்கௌண்ட்ல தான் உங்க ஃபண்டு ஃபுல்லாக விழும். அதுலேருந்து 10 அக்கௌண்ட்ல காசு மாற்றிட்டு இவர் இருக்க நடத்துறவர் ஏதாவது அவுட் ஆஃப் கண்ட்ரியில் இருப்பார், அவர் நம்பர் சுவிச் ஆஃப் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ இவங்க அதிகமாக பணம் நம்ம வந்து வாழ்க்கையில் ஒரு ஷார்ட் டைம்ல முன்னேறணும், சீக்கிரமாக நம்ம ஒரு கடன்லாம் அடைக்கணுன்ற போது இந்த ஒரு விஷயத்தை எடுத்து தப்பான வழியில போய் மாட்டிக்கிட்டு குடும்பமே அவங்களுக்கு சீரழிஞ்சு, குடும்பம் வந்து சீரழிஞ்சு போறதோட அவங்களே அவங்களும் தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. அவங்க தற்கொலை பண்ணிக்காம சின்ன சின்ன பிஞ்சு உயிர்களையும் கொன்னுடுறாங்க.
குற்றங்கள் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டுல வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இது அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமா இருக்கு நம்மளுடைய தமிழ்நாட்டுல தான். இதுக்கான காரணம் வந்து என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க சார்?
இன்று ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு செய்தியில news ஆர்டிகல் ஒன்று போடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 13,000 பேருக்கு வந்து எச்சரிக்கை நோட்டீஸ் வந்து அனுப்பப்பட்டுள்ளது. இவர்கள் வந்து ஆன்லைன்ல இந்த ஆபாச படங்களை பதிவு இறக்கி பார்த்துருக்காங்க, அவங்களும் எச்சரிக்கை வந்திருக்கு. ஏன்னா தொடர்ந்து வந்து பாலியல் குற்றங்களும் உமன் அரசும் நடந்துகிட்டு இருக்கனால இந்த 13,000 பேர் நோட்டீஸ் அமைச்சிருக்கோம். மேற்கொண்டு அவர்கள் வந்து இந்த ஆன்லைன்ல இருந்து இந்த ஆபாச படங்களை பதிவிறக்கி பார்த்தாங்கன்னா அவங்க மேலே நடவடிக்கை எடுத்து எஃப்ஐஆர் போட்டு கைது செய்யப்படுவார்கள்னு சொல்லி ஒரு ஆர்டிக்கலே போடுறாங்க. இப்போ இவங்க சொல்றது என்னன்னா, இவங்க டவுன்லோட் பண்ணி பார்க்கக்கூடிய இந்த ஆபாச படங்கள்னால தான் இந்த பாலியல் குற்றங்கள் நடக்குன்னு சொல்றாங்க. எவ்வளவு நாள் வந்து ரிப்போர்ட்டிங் ஆகாம இருந்துச்சு, இப்போ ரிப்போர்ட் ஆகாத விஷயங்கள் தெரியுது. நம்ம முன்னாடி இருக்க காலத்துல யாரும் வெளியே போய் சொல்ல மாட்டாங்க, பயந்துட்டு வெளியே தெரிஞ்சா அசிங்கமாயிரும், நம்ம சொன்னா நம்மளுக்கு கேவலம் ஆயிரும், குடும்பம் பேர் போயிடும்னு சொல்லிட்டு ஒரு புகார் தரனால அவங்களோட குடும்பமோ இல்லை அவங்க பேருக்கோ அவ பேரோ இதுவோ வந்து அசிங்கப்படல எந்த இதுவும் தயங்கக்கூடாது. ஏன்னா தயங்கினாங்கன்னா திருப்பி என்ன பண்ண இன்னொரு சான்ஸ் எடுத்து இன்னொரு ஒரு பெண் கிட்ட அதே ஒரு தவறான விஷயத்தை நடப்பாங்க. அப்போ நிறைய பேர் அதனால பாதிக்கப்படுறாங்க இல்லையா? ஒருத்தர் புகார் கொடுத்துட்டாங்கன்னா அவங்க அந்த பர்சனை உடனே தண்டனைக்கு உள்ளாவார். ஆயுள் தண்டனை வரைக்கும் இப்போ பிஎன்எஸ் சட்டம் மாறினதுக்கு அப்புறமா அவங்க மேல ஆயுள் தண்டனை வரைக்கும் வந்து கொடுக்கணும்னு சொல்லி சட்டமே வந்து இயக்கிட்டாங்க பிஎன்எஸ்எஸ் 2023 படி. ஸோ ஒரு புகார் கொடுத்த உடனே அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் மேல உடனே வழக்கு சீரிய வேகத்தில் நடத்தி முடிச்சு அவரை வந்து கைது சிறையில் அடிச்சு அவருக்கு தண்டனை வாங்கி தரணும்னு சொல்லி தான் பிஎன்எஸ்எஸ் 2023 சொல்லுது. அதனால இந்த மாதிரி குற்றங்கள் ஏற்பட்ட உடனே பக்கத்தில் இருக்க காவல் நிலையத்திலேயோ இல்லை உமன் ஹெல்ப்லைன் நம்பர்னு இருக்கு, காவல் நிலையத்துக்கு போக முடியலன்னா கூட உமன் ஹெல்ப்லைன் நம்பர்ல சொன்னால் அவங்களே அவங்களுடைய எங்கே இருக்காங்களோ அந்த இடத்துலயே மகளிர் காவல் நிலையத்திலேருந்து உமன் போலீஸ் வந்து அவங்களுடைய கம்ப்ளைண்ட் டீட்டெயில்ஸ்லேருந்து எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு அவங்க கொடுக்குற கம்ப்ளைண்ட்டை ரொம்ப கான்ஃபிடென்ஷியலாக வச்சு அந்த பர்சனை அரெஸ்ட் பண்ணி மக்கள் சார்பாக யாராவது ஒரு வழக்கில் வந்து நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்று தாக்கல் செய்து பொதுநல வழக்காக தாக்கல் செய்து இந்த மாதிரி குற்ற வழக்குகளில் காவல்துறையினர் யாராவது ஈடுபட்டிருந்தால் அவர்களை வந்து ஏற்கனவே ஒரு பெட்டிஷன் போட்டு அது பெண்டிங்காக இருக்குது.
அதை நீங்களே செஞ்சிருக்கலாமே.
அந்த நோட்டீஸ் வந்து அவங்க எடுத்துட்டு ரெஜிஸ்ட்ரி வந்து அப்ரூவல் கொடுத்தா மட்டும்தான் பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ண முடியும்.
ம்.
சில கேஸ் வந்து சோமோட்டோ எடுத்து ஏற்கனவே ஒரு 2 மாதங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா ஒரு 20 லட்ச ரூபா வழிப்பறி செய்தார்கள் காவலர்கள் சொல்கிற உடனே கோர்ட்டு சோமோட்டோ எடுத்து அந்த ஆஃபீஸர்ஸை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுவான்னு போட்டிருக்கேன்.
ம். ம்.
இன்றைக்கி வரைக்கும் பெயிலும் கிடைக்கல. ஏன்னா வழக்குகள் வந்து ரிப்போர்ட் ஆகி அந்த வழக்குகள் உடைய உண்மைத்தன்மை தெரிஞ்ச அப்புறமா அவங்க மேலே சாட்டப்பட்ட வழக்குகள் நீதிமன்றத்தில் வழக்கு நடத்தப்பட்டு அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படுகிறது.
செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ஸ் வந்து குழந்தைகளுக்கு அதிகப்படியாக வந்து நடந்துட்டு இருக்கும் பொழுது இது வந்து இமீடியட்டான ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும் அப்படின்னா, ஏன்னா அவங்களுடைய குழந்தைகளுடைய பேரு பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் காப்பில இருந்து எல்லாமே வெளியே வந்துருது. இது இமீடியட்டா வந்து சொல்யூஷன் கிடைக்கணும் அப்படின்னா அவங்க என்ன நடவடிக்கைகள் எடுக்க?
முதல்ல வந்து இன்ஃபர்மேஷனே வெளியே சொல்லக்கூடாது.
ஓகே சார். ம்.
யார் அந்த இன்ஃபர்மேஷனை வெளியே லீக் பண்ணாலும் அவங்க மேலேயும் ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்து அவங்களையும் கைது செய்து சிறையில் அடைக்கணும் தான்.
அண்ணா யூனிவர்சிட்டியில ஃபைல் பண்ணிருக்காங்களா சார் எஃப்ஐஆர் லீக் ஆனதுக்கு?
அந்த ஆமாம், எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களே, அது மீதி இருக்க அந்த காவலர்களையும் உள்ள அந்த எஃப்ஐஆர்ல சேர்த்திருக்காங்களே.
ம்.
யார் லீக் பண்ணாங்களோ அந்த எஃப்ஐஆர் வந்து அதிகமாக நான் சொல்ல போனா அந்த இன்சிடென்ட் நடக்கும் பொழுது அந்த எஃப்ஐஆர் ஃபுல்லாக பரவுது.
அது இப்பதானே சார்?
அதிகமாக ஒரு எஃப்ஐஆர் வெளியே வந்தோடனே ஊடகத்தில் இருக்கவங்களுக்கு தான் முதல்ல ரீச் ஆச்சு அந்த எஃப்ஐஆர்.
ம்.
ஒருத்தர் தான் போச்சு. லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் வியூ பண்ணது காரணமே ஊடக வழியாக வந்து போனதுக்கு அப்புறமா அரசியல்வாதி தலைவர்ல இருந்து அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் போச்சு. சரி, ஒரு அரசியல் கட்சி தலைவரே பார்த்துட்டாரு இப்போ அந்த எஃப்ஐஆர். அவரே போய் சொல்லணும்ல, இந்த மாதிரி இருக்கு எஃப்ஐஆர் வந்துருச்சுங்க, இந்த மாதிரி நான் பார்த்துட்டேன், யார் வந்து போட்டாங்கன்னு தெரிலங்க, இது கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லி எவ்வளோ நேரம் கழிச்சு சொல்றாங்க. ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்துலாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சொல்றாங்க. இதே ஃபர்ஸ்ட் போய் ஒருத்தர் ரிப்போர்ட் பண்ணல. ஃபர்ஸ்டே ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னா மீதி நடந்தது ஃபுல்லாக ஓரளவு ஸ்டாப் பண்ண முடிஞ்சிருக்கும்ல. எல்லாரும் முக்கால்வாசி பேர் பார்த்துருப்பாங்க, அதாவது ஜெனரல் பப்ளிக் பார்த்துருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
ஒரு அதிகார மையத்தில் இருக்கிறவங்க அனைவரும் அந்த எஃப்ஐஆர் ஃபுல்லாக படிச்சிருப்பாங்க.
நிச்சயமா.
இல்லையா? அப்படின்னும் பொழுது ஒரு காவல் நிலையத்திலிருந்து தான் வெளியே போகுது. அதை ஒரு எஃப்ஐஆர் போட்ட உடனே அந்த காவல் நிலையத்துல ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்டு இருக்கு, அவங்கள மீறி போகாது. அந்த காவல் நிலையத்தில் இருக்கவங்க தான் போடணும். வெளியே இருக்க மேல இருக்க அந்த ஆஃபீஸர்ஸே பார்க்கணும்னா இவங்க வந்து அதை பிரிண்ட் எடுத்துட்டு போய் அந்த ஆஃபீஸர்கிட்ட காமிச்சு செக்ஷன்ஸ்லாம் வந்து இவங்க பார்த்த அப்புறம் போட முடியும். ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த கன்சர்ன் ஸ்டேஷன்ல லாகின்ல போயிட்டு எந்த ஆஃபீஸர் வந்து எஃப்ஐஆர் போட்டாரோ அவர் யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்ட இது பண்ணது மட்டும்தான் அதை வியூ பண்ண முடியும். இல்லைன்னா வியூ பண்ண முடியாது. இந்த போக்சோ கேசஸும் சரி, இந்த மகிழா கேசஸ், அந்த பாலியல் குற்றங்கள் வரலாம், அந்த ரெண்டு எஃப்ஐஆருமே பார்க்க முடியாது. அந்த எஃப்ஐஆர் கூட பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து நீதிமன்றம் தான் கொடுக்கும். நீதிமன்றம் காவல் நிலையத்தை அவங்க டேட்டா வாங்கணும், அவங்க கையெழுத்து போட்டு தான் கொடுப்பாங்க. தெரியும் மற்ற நபர்கள்ட்ட மேபி அவங்களுடைய அப்பாவோ இல்லை தாயாரோ இல்லை அண்ணனோ அவங்க கூட கொடுப்பாங்க. உறவினர்கள்கிட்ட கூட இந்த கொடுங்கன்னு சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா கான்ஃபிடென்ஷியலாக வச்சிருக்கக்கூடிய அந்த காப்பீஸ். இப்போ அந்த விஷயங்கள் வெளியே கசிதப்பட்டுச்சு, யார் மூலியமா அவங்க சந்தேகம் இருக்கோ அவங்க மூலியம் புகார் தரலாம். புகார் கொடுத்தா அந்த புகாரின் அடிப்படையில் அந்த நபர்களை கைது செய்து விசாரணை செய்து யார் அவங்களுக்கு அந்த மேற்கொண்டு அந்த எஃப்ஐஆர் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்களையும் கைது செய்யறதுக்கான அதே சாத்தியக்கூறு காவல்துறை இருக்கு.